ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டர் கொடுக்குறக்காக வந்திருந்தேன். பார்த்தீங்கன்னா இது எந்த ஊருனா, நம்ம ஐடி பார்க்கெலாம் தாண்டி கன சரவணம்பட்டி ஐடி பார்க்கெலாம் தாண்டி உள்ளுக்குள்ளே வந்தேன். காட்டுக்குள்ளே ஐடி பார்க்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே தள்ளி வந்தோம்னா காடாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்கள், தெரியுதா? பாருங்கள், மயில் தெரியுதா? பாருங்கள், அழகாக தோகை விரிச்சிட்டு இருந்துச்சு. சரி, அதான் ஒரு வீடியோ எடுத்தேன். பாருங்கள், தெரியுதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தான் ஒரு வீடியோ. பாருங்கள், நம்மளாம் அதிகமாக இங்கே பார்க்கலாம், மயில் அதிகமாக இருக்குது. உங்கள் ஊர்லேயும் மயில் இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இதான் ஒரு சின்ன வீடியோ. பாருங்கள், தெரியுதா? பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள், தெரிகிறதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவை சந்திக்கலாம். பாய்.